அது ஒரு பெரிய குருகுலம். பல ஜென் துறவிகள் அங்கு தங்கியிருந்து கல்வி பயின்று வந்தனர். குருகுலத்தில் இருந்த தலைமை குருவுக்கு மிகவும் வயதாகிவிட்டது. அதனால் அவர் படுத்த படுக்கையாக இருந்தார். அவரிடம் தலைமை சீடன் ஒருவர் இருந்தார். ஒரு நாள் தனது கடமைகள் அனைத்தையும் முடித்துவிட்டு அமைதியாக அமர்ந்திருந்தார் தலைமை சீடர். அப்போது தலைமை குரு அவரை அழைப்பதாக தகவல் வந்தது. இதையடுத்து அவர் குருவின் அறையை நோக்கி சென்றார். அறைக்குள் குளிரை தாங்க முடியாமல் போர்வையால் போர்த்திய நிலையிலும் நடுங்கியபடியும் அமர்ந்திருந்தார் குரு. அவருக்கு எதிரில் விறகுகள் குவித்து நெருப்பு எரிந்து கொண்டிருந்தது. தனது சீடனை பார்த்ததும் உட்கார் என்று சைகை காட்டினார். தொடர்ந்து அவரும் படுக்கையிலிருந்து எழுந்து அமர்ந்தார். குருவானவர் பேச்சை தொடர்ந்தார். என்னை வயோதிகம் வாட்டி எடுக்கிறது. உடலில் தள்ளாமை ஏற்பட்டுவிட்டது. என்னுடைய சீடர்களிலேயே நீதான் முதன்மையானவன். எனவே எனக்கு பிறகு இந்த குருகுலத்தை நீதான் ஏற்று நடத்த வேண்டும் என்றார் தலைமை குரு. அதை ஏற்றுக்கொள்வது போல் தலைமை சீடன் அமைதியாக தலையாட்டினார். இதையடுத்து குரு தன் அருகிலிருந்த புத்தகத்தை எடுத்து சீடனிடம் நீட்டினார். இதை வாங்கிக்கொள், இது அரிய பொக்கிஷம். உனக்கு இந்த புத்தகம் நல்வழியை காட்டும் என்று கூறி அதை வழங்கினார். ஆனால் தலைமை சீடனோ அதை வாங்க மறுத்தார். எனக்கு இது வேண்டாம் குருவே. தன் சீடன் இந்த புத்தகத்தின் வலிமை தெரியாமல் மறுக்கிறான் என்று நினைத்த குரு மீண்டும் அவனிடம் புத்தகத்தை பெற்றுக்கொள்ளும்படி வலியுறுத்தினார். அதற்கு தலைமை சீடன், இல்லை குருவே, எனக்கு தேவையானதையெல்லாம் தாங்கள் எப்போதோ கற்பித்து விட்டீர்கள், இது எதற்கு என்று கூறி மீண்டும் மறுத்தான் தலைமை சீடன்.
குரு, அப்படி சொல்லாதே, இது வேத நூல். பல தலைமுறைகளாக இந்த புத்தகம் நம்முடைய மடத்தில் பாதுகாக்கப்பட்டு வருகிறது என்றார். தலைமை சீடன் அப்போதும் குரு கொடுத்த புத்தகத்தை ஏற்கவில்லை. உடனே குரு தன்னுடைய சீடனை பார்த்து கேட்டார், பசி வந்தால் உணவுக்கு என்ன செய்வாய்? பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு யாசகம் பெற புறப்படுவேன் என்றார் தலைமை சீடன். சரி, ஒருவர் பிச்சையிடும்போது என்ன செய்வாய் என்று கேட்கிறார். தலைமை சீடனோ, எதுவும் நான் கேட்க மாட்டேன், அவர்கள் இடுவதை பெற்றுக்கொள்வேன் என்றார். அப்படி உன் பாத்திரத்தில் இடப்பட்ட பிச்சையாக இதை வைத்துக்கொள் என்று கூறி புத்தகத்தை நீட்டினார் அந்த மடத்தின் குரு. மௌனமாக அந்த புத்தகத்தை பெற்றுக்கொண்ட தலைமை சீடன் அடுத்த நொடியே தன் கையில் இருந்த புத்தகத்தை அருகில் எரிந்து கொண்டிருந்த நெருப்பில் தூக்கி போட்டார். பதறிப்போனார் குரு. அடப்பாவி, என்ன காரியம் செய்துவிட்டாய் என்று அலறினார். இப்போதும் அமைதியாக பதிலளித்தார் தலைமை சீடன். பிச்சை அளித்த யாருமே தாங்கள் போட்ட பிச்சை என்ன ஆனது என்று பார்ப்பதில்லை குருவே. அதுவும் இல்லாமல் ஞானம் என்பதே நெருப்புதானே. நெருப்பு நெருப்புடன் சேர்ந்து விட்டது. வேதம் என்பது வெறும் எழுத்துக்கள், இவற்றிலா இருக்கிறது ஞானம் என்றார் தலைமை சீடன். தன்னுடைய சீடன் தன்னையோடவும் பெரும் ஞானம் அடைந்தவன் என்பதை அந்த வார்த்தைகளிலிருந்து உணர்ந்து கொண்டார் குரு.